ஓம் நமோ கணேசாய. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾயா மார்த்தாண்ட சம்பூதம் தன் நமாமி சனைश्चரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஏழரை நாட்டு சனியா, அஷ்டம சனியா, அதில் பாத சனியா, பொங்கு சனியா, மங்கு சனியா, அர்த்தாஷ்டம சனியா என்று எந்த சனியின் தோஷங்கள் நம்மை பாதித்திருந்தாலும் இனி நமக்கு கவலை இல்லை. பழைய காலத்து சனி பகவானுடைய கவசம் தொன்று தொட்டு பாராயணம் செய்து அதற்குரிய பரிகாரங்களை செய்து வந்தோமேயானால் இந்த சனி பகவானினுடைய எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படாது. அதில் சொன்ன வண்ணம் தான தர்மங்கள் செய்து நாம் நம்முடைய சனிதோஷத்தை போக்கிக் கொண்டு நன்மை பெறுவோமாக. இதோ அந்த சனி கவசம். நீங்களும் சேர்ந்து பாராயணம் செய்யுங்கள். சனி பகவானின் அருளை பெறுங்கள். நன்மை நாடிடும். ஓம். நெருங்கிடி பிணியெல்லாம் நீக்கு நோன்மையும் ஒருங்கு மொயம்பு இரண்டும் ஆங்குறும் கருந்துகில் மருங்குலும் கழுகிவர் வனப்பும் கொண்டு அமர் அருங்கதிர் மதலை தாழ் அன்போடு ஏத்துவோம் மறுவரும் எனது சன்னி வளர் புகழ் சனி புறக்க. பெருமுகம் அன்பர் அன்பன் பேணுக செவிகருக்கும் அருவை நன்கு அணிவோன் காக்க அச்சமே விளைக்கு மெய்யோன் அருமலர் விழி புறக்க நாசிகை காரி காக்க கருங்குளம் உடைய தேவன் கவின்படு கண்டங்காக்க பெருங்கவின் படுபுயத்தோன் பெருவரை புயம் புறக்க வருங்கை நீலோர் பலம் போல் வடர் ஒளி அண்ணல் காக்க ஒருங்குறும் எனது நெஞ்சம் உடல் கரியவன் புறக்க சுந்தரம் தழுவும் உந்தி சுட்கமாம் வயிற்றோன் காக்க சந்தமார் விகடம் செய்வோன் தடம்படு கடி புறக்க நந்திய கோரரூபன் நற்றொடை புறக்க நாளும் முந்தொரு நெடிய ரூபன் மொழிதொரு முழந்தாள் காக்க மங்களம் ஈயும் ஈசன் வனப்பொருகணைக்கால் காக்க தங்குரு பரடு இரண்டும் தகு குணாகரன் புறக்க மங்களப்படுவோன் பாதம் பழுதர புறக்க பார்மேல் சங்கதிர் அளிக்கு மைந்தன் திருந்துமென் அங்கங்காக்க நன்றி தழுடன் சனி கவசம் நாள்தோறும் அன்பினடு நவின்று போற்றில்.
வென்றி தரும் விரல் உதவும் புகழ் அளிக்கும் பெருவாழ்வு மேல்வ நல்கும் கன்று புவத்துயர் ஒழிக்கும் வினை ஒழிக்கும் பிணி ஒழிக்கும் கவலை போக்கும் அன்றியும் உள் நினைந்த வேளாம் அங்கை நெல்லியங்கனியாம் அவனியோர்க்கே அருஞ்சுவனம் முதலவற்றின் அமைக்கும் இயந்திரம் எள்ளுள் அமர வைத்து வரும் சுகந்த மலராதிக்கு அரியவற்றால் பூசித்து மனுப்புகந்து பெருஞ்சுகம் கொண்டிட விழைவோன் கருந்துகிருடு அந்தணர்க்கு பெட்பின் ஈயில் கருஞ்சுனே உள் மகிழ்ந்தொரு நோய் களைந்து நல முழுதும் உளங்கனிந்தே நல்கும். ஆங்கதனொடு அரும்பொருளும் மற்றவனுக்கு அளிப்பன் எனில் அவனுக்கு என்றும் தீங்கு அகல மேன்மேலும் பெருகி எழுவாழ்நாளும் செல்வப் பேரும் ஓங்குவனை மக்கள் முதல் பற்பல சுற்றப் பொலிவும் உதவும் காண்பீர். வாங்கு கடன் முளைத்திருள் நீத்தெழும் கதிரோன் நன்று உதவ வந்த மைந்தன். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾயாமார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனைश्चரம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾயாமார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனைஸ்வரம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾயாமார்த்தாண்ட சம்பூதம் தன்னமாமி சனைश्चரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தः பிரச்சோதயாத். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தः பிரச்சோதயாத். ஓம் ஷர்ணோ தேவீரபிஷ்டயே ஆபோ பவந்து பீதயே संयोरभिश्रवन्तु नः. प्रजापतेन त्वतेतानि अन्यो विश्वाजातानि परिता बभूव यत्कामास्ते जुहुमस्तन्नो अस्तु वयगृह्यामवतयोरहीणाम् इमं यमः प्रस्तरमाघिसीताङ्गिरोभिः आत्वा मन्त्र आकविशस्तावहन्त्वेनाराजन् अभिषामादयस्व. ஓம் பூர்புவஸ்வரோம் சதேசம் சகோத்திரம் ஸ்வரூபம் சவர்ணம் தரிஷிச்சந்தசம் அதிதேவதா பிரத்யதிதேவதா சகிதம் பகவன் பகவதே சனைश्चராய நமஹ. இந்த சனிகவச்சம் மற்றும் வேத மந்திரங்களை நித்தியப்படி மூன்று தடவை கேட்டு உங்களுடைய சனி தோஷத்தை போக்கிக் கொள்ளுங்கள், நன்மை பெறுங்கள், இறைவனின் அருள் கிட்டட்டும். நாராயண நாராயண நாராயண.